ஹலோ சொந்தங்களே, அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாம் எப்படி இருக்கீங்க? என் பேத்தி பிறந்த நாளைக்காக 100 பேர்த்துக்கு சாப்பாடு கொடுக்கணும்னு நியத்து வச்சுருந்தோம். என் பேத்திக்குன்னு இல்லை, என் பேர பிள்ளைங்களுக்கு 5 பேர்த்துக்குமே நாங்கள் பிறந்தநாள் வந்துட்டாக்கா சாப்பாடு போட்டு நத்தர்சா பிளேஸில் போய் கொடுத்துட்டு வருவோம். அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கும் கொடுப்போம். அந்த மாதிரி இன்றைக்கி என் பேத்திக்காக நாங்கள் கொடுக்குறோம் சாப்பாடு. எல்லா பேர பிள்ளைங்களுக்கும் கொடுக்கறது தான். இதுக்கு முதல்ல வந்து முட்டை வேக வச்சுக்கலாம். 100 பொட்டுனா சாப்பாடு கொடுக்கலாம்னு நியத்து வச்சுருக்கோம். அதுக்கு 100 முட்டை வேக வச்சுருக்கோம். கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி கொஞ்சம் உப்பு போட்டு முட்டையை வேக வச்சுக்கலாம். அப்போ தான் நல்லா முட்டை உடையாமல் நல்லா சீக்கிரம் ஓடெல்லாம் கலண்டு வந்துடும். முட்டை வேகுது. தால்ச்சாக்கு ரெடி பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து ஒரு 3 கிலோ துவரம் பருப்பு, 1 கிலோ கடலை பருப்பு எடுத்துருக்கோம் தால்ச்சாவுக்கு. அதையும் நல்லா கழுவி குக்கரில் ஒரு 2 விசில் விட்டுக்கலாம். நீங்கள் தால்ச்சா வைக்கிற மாதிரி இருந்தால் முதல்ல பருப்பை வேக வச்சுருங்க. அப்போ தான் கொஞ்சம் வந்து வேலை ஈஸியாக இருக்கும். இதில் வந்து கொஞ்சம் மஞ்சத்தூளும் கொஞ்சம் எண்ணெய் நல்லெண்ணெயும் ஊற்றி அடுப்பில் வச்சு நம்ம வேக வச்சுக்கலாம். குக்கரை தால்ச்சாக்கு ரெடி பண்ணிக்கலாம். ஒரு 5 கிலோ கத்திரிக்காய் எடுத்துருக்கோம். 2 கிலோ வெங்காயம், தக்காளி 2 கிலோ வெங்காயம், புதினா தழை, மல்லித்தழை, பச்சை மிளகாய், மல்லித்தூள், மிளகாத்தூள், மஞ்சத்தூள், இஞ்சி பூண்டு, பட்டை கிராம்பு மிளகாத்தூள் எல்லாம் போட்டு உப்பும் போட்டு தனியாக வந்து கத்திரிக்காயை வேக வச்சுக்கலாம். பருப்பு வெந்துருச்சு, 2 விசில் விட்டு வெந்துருச்சு. இப்போ கத்திரிக்காய் வெந்துக்கிட்டு இருக்குது தால்ச்சாக்கு. கத்திரிக்காய் வெந்துருச்சு பாருங்கள். ஊற வச்சுருக்க புளியை கரைச்சி ஊற்றிக்கலாம். அது 2 கொதி கொதிச்சதுக்கப்புறம் பருப்பையும் எடுத்து போட்டுக்குவோம். அதனால தான் தனியாக வேக வைக்கிறது பருப்பு, சீக்கிரம் வேலையாயிரும். வெந்த பருப்பையும் தால்ச்சாவில் போட்டு தண்ணி பத்தாட்டி பார்த்து தண்ணி ஊற்றிக்கலாம். உப்பு பத்தாட்டி பார்த்து உப்பையும் போட்டு ரெடி பண்ணி வச்சிட்டோம்னா தால்ச்சா ரெடி ஆயிரும். பாருங்கள், தால்ச்சா ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து உப்பு பத்தாமல் இருந்துச்சு, அதனால் உப்பு மறுபடியும் போடுறோம். தால்ச்சா ரெடி. இப்போ வந்து நம்ம சாப்பாட்டுக்கு சட்டியை வச்சுக்கலாம். அடுப்பு பற்ற வச்சு சட்டியை வச்சு 3 லிட்டரு எண்ணெய் ஊற்றிருக்குறோம். 10 படி அரிசிக்கு எம்டி பிரியாணி தான். பட்டை கிராம்பு மிளகாய் போட்டு வடிக்க வச்சுக்கலாம். கொஞ்சம் தயிர் ஊற்றிக்கலாம். அது ஏன் ஃபஸ்ட்டில் கொஞ்சம் எண்ணெயில் தயிர் போடுறதுன்னா சோறு நல்லா வாசமாக இருக்கும். தயிரும் போட்டுக்கலாம். தயிர் இல்லைன்னா கொஞ்சம் உப்பு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் வந்து 4 கிலோ வெங்காயம் போட்டிருக்கோம். வெங்காயம் போட்டு நல்லா முருகிடுச்சு. நல்லா முருகி வந்தோன்னா தக்காளி 4 கிலோ போட்டிருக்கோம். பச்சை மிளகா அரை கிலோ, மல்லித்தழை ஒரு கட்டு, புதினா தழை அரை கட்டு போடலாம். எல்லாம் போட்டு நல்லா வதக்கி விடுங்க. நல்லா வதங்கட்டும். அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு போட்டுக்கலாம். நாங்கள் வந்து இப்போ 100 பேர்த்துக்கு 100 பொட்டணத்துக்குள்ளே சாப்பாடு நாங்கள் ஆக்கிக்கிட்டு இருக்கோம். 10 படி அரிசி போட்டிருக்கோம். 100 கிராம் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். 10 படி அரிசிக்கு 100 பொட்டணம் வரும். நீங்களும் ஆர்டர் சொல்கிறவங்க சொல்லுங்கள், நாங்கள் செஞ்சு தரோம். இதே போல் பட்டை கிராம்பு மிளகாத்தூள் போட்டிருக்கோம். 30 30 கிராம் எடுத்துருக்குறோம். பட்டை கிராம்பு ஏலக்காய் கிராம்பு கொஞ்சம் கம்மியாக எடுத்துருக்கோம். எல்லாம் போட்டு நல்லா மசாலா வதக்கி விடுங்க.
3 லிட்டரு தயிர் ஊற்றிக்கலாம். இஞ்சி பூண்டு ஒவ்வொரு கிலோ போடுறோம். இஞ்சி 1 கிலோ, பூண்டு 1 கிலோ. அதையும் போட்டு நல்லா வதக்கி விடுவோம். வதக்கி விட்டதுக்கப்புறம் கறி ஒன்று தான் இல்லை, மற்றபடி வந்து கறி மசாலா தான் எல்லாமே. எம்டி பிரியாணி. தயிர் வந்து ஒரு 3 லிட்ரு ஊற்றிக்கலாம். தயிர் 3 லிட்ரு ஊற்றிக்கிட்டு எலுமிச்சம்பழம் 10 பழம் வந்து சாறு எடுத்து வச்சுருக்கோம், அதையும் ஊற்றிக்கலாம். நல்லா பெரிய பழமாக இருந்துச்சு. ஒரு படிக்கு ஒரு பழம்னு கணக்கு வச்சு 10 பழம் ஊற்றிருக்கிறோம். நல்லா மசாலா நல்லா பிரண்டு வந்துருச்சு. குருமா ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து தண்ணி ஊற்றிக்கலாம். 10 படி அரிசிக்கு வந்து 20 படி ஊற்றணும். நாங்கள் 20 படி ஊற்றலை, 15 படி தண்ணி ஊற்றிருக்கோம். அரிசி ஊறி இருக்கனால 15 படி ஊற்றினா போதும். 15 படி ஊற்றி கொதிக்கட்டும். அதுக்குள்ள நம்ம அரிசியை கழுவி எடுத்துகிட்டு வந்துடலாம். தண்ணி கொதிச்சிருச்சு. கழுவி வச்ச அரிசியை எடுத்து போட்டுக்கலாம். ஜீரக சம்பா அரிசி தான் எடுத்துருக்குறோம். எல்லா அரிசியும் போட்டு முதல்ல நம்ம வந்து தக்காளிக்கு வந்து கொஞ்சம் உப்பு போட்டிருக்கோம். இதுக்கு அளந்து வாய கொஞ்சோண்டு குடிச்சு பார்த்துட்டு உப்பு போட்டுக்குங்க. ஒரு படிக்கு ஒரு கைப்பிடி அளவு கணக்கு வச்சு 10 படிக்கு போட்டுக்குங்க உப்பு. அப்படி பத்துது பத்தலை அப்படின்னு உங்களுக்கு நினப்பு இருந்துச்சுன்னா கொஞ்சோண்டு அந்த வந்து தண்ணி எடுத்து கொஞ்சம் குடிச்சு பார்த்துங்க. ஸ்பூனில் எடுத்து உப்பு கரெக்டாக இருக்கும். நம்ம வந்து கொதிக்கட்டும். சோறு வேகுது பாருங்கள், சோறு வெந்துருச்சு. நல்லா சுற்றிலும் கிண்டி விட்டுட்டு தம்மில் விட்டுருவோம். தால்ச்சா சட்டியும் நாங்கள் தூக்கி தம்மு மேலே தூக்கி வச்சுருக்குறோம். அடுப்பை சிம்மில் வச்சுருக்குறோம். ஒரு 1/4 மணி நேரத்துக்கு இருக்கட்டும். சோறு ரெடி ஆயிடுச்சு. இதில் வந்து ஒரு 1/2 லிட்டரு நெய்யை ஊற்றிக்கலாம் மேலே. சாப்பாடு உடைக்கையில் சாப்பாடு எவ்வளோ சூப்பராக ஆயிடுச்சு பாருங்கள். நெய்யை ஊற்றி நல்லா சுற்றிலும் கிண்டி விட்டு ஒரு 10 நிமிஷம் மூடி வச்சுருங்க. சாப்பாடு நல்லா கம கமன்னு நல்லா வாசமாக இருக்கும். இப்போ வந்து நாங்கள் பொட்டணம் போடுறோம். சில்வர் பையில் போடுறோம். சாப்பாடு, முட்டை, தால்ச்சா எல்லாம் ஒரே பைக்குள்ளே போட்டு ரப்பர் போட்டு வச்சிட்றோம். சாப்பாடும் போட்டாச்சு. ஆளுக்கு ஒரு வேலையாக பார்க்குறோம். ஒருத்தவங்க சாப்பாடு போடுறாங்க. இங்கே பாருங்கள், எங்கள் பேர பிள்ளை சாப்பாடு எடுத்து சட்டியில் போடுது. எப்போயுமே எனக்கு கூட வந்து நின்றும் வேலை செய்யறதுக்கு. என் பேர பிள்ளைங்க வேலை செய்கிறத பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், மற்றவங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எப்படின்னு கமெண்டில் சொல்லுங்கள், துவா செய்யுங்க. சாப்பாடு எல்லாம் போட்டாச்சு, 100 பொட்டணம் போட்டாச்சு. அதையெல்லாம் பையில் வச்சு எடுத்துகிட்டு போய் நத்தர்சா பள்ளிவாசலில் போய் கொடுக்க போகிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.